ஒளி முடிஞ்சாலும் லைவ் கட் பண்ணுங்க.
இப்போதாம்மா 10 பேர் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்காங்க லைவ்ல. நீ அதையும் கெடுத்து போலையா? சூப்பர் விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு போட்டுருக்காப்புல சண்முகநாதன். சுவேதா வந்து விட மாட்டேங்கிறாங்க, நம்மளை பாட்டு படிக்கணும்னு போட்டு இது பண்ணிட்டு இருக்காப்புல. என்ன பண்றதுன்னு தெரியல.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நேயர்களுக்காக என்ன பாட்டு படிக்கலாமா? பாட்டு படிக்கலாம்னா கமெண்ட் பண்ணுங்க, கீழே பண்ணுங்க.
இருங்கப்பா, இருங்கப்பா. இங்க வந்து இப்ப இங்க வச்சிருக்கேன்.
மன்னிக்கிற மக்களே, நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு.
இப்ப எப்படி வச்சுக்கிறேன், வச்சுட்டேன்.
நம்ம தமிழ் வந்து
நான் இங்க லைட் சொருகி தானே காசு வச்சிருக்கேன்.
வேணாம்,
முடியாது. அந்த மாதிரி சாயே அடிச்சுக்குவேன்.
வலிக்குது.
கும்பலேஷ் லவ் you சிஸ்டர்.
இது வந்து எப்படி வச்சுட்டேன்.
அடுத்து விக்னேஷ் வந்து என்ன பண்றாங்க, இருக்கு அண்ணா இல்ல, இருக்கு ஆனா இல்ல. ஆமா அந்த கதை தான். தமிழ் வந்து இருக்கு ஆனா இல்ல அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்ட காமெடி பண்ணிட்டு இருக்கு. யார் வாய்ஸ் இது? நம்பியார் மாதிரி பேசுமா? அடையா சந்திரமுக,
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து
ஏன் இப்படி தலைமுடியை உரிச்சு போட்டுட்டா இருக்க? வா, ரெண்டு பேரும் சபரிமலைக்கு போகலாம். கண்டிப்பா லைஃப் தான் முக்கியம் அப்படின்னு போட்டாப்புல அண்ணா. கண்டிப்பா லைஃப் தான் முக்கியம். ஆமா கண்டிப்பா லைஃப் தான் முக்கியம். என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் சொல்கிறபடி நடந்துக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து சோறு போடுவாங்க காலையில். அதனால் தூங்கும் போதே எதாவது நடக்க வாய்ப்பு இருக்குது.
ஐயோ,
அதனால் சொல்லும் போது க்ளோஸ் பண்ணிடணும். ஓகே, இல்லை ஆளாக க்ளோஸ் பண்ணிடணுன்ட்டாங்க. அதனால தான். ஓகே ஓகே ஓகே, எல்லாம் கை தட்டியிருக்காங்க.
இது வந்து விளக்கு, உங்களுக்கு விளக்குன்னு தெரியும்.
வாழ்த்துக்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி. பாராட்டி அத்தனை நண்பர்களுக்கும்
அப்ப வாய மூட்டை அப்ப இருங்க,
கமெண்ட் படிக்கிற
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு
இருங்கப்பா. இது வந்து விளக்கு.
ஆ
ஆனா எப்படி லைட் தெரியும் உங்களுக்கு தெரியுமா?
ம் ம்
ஆனா இதுக்குள்ள அந்த பத்து இதுக்குள்ள லைட் வச்சுருக்கோம், அதனால அந்த லைட் தெரியுது. இப்போ ஊதுனா லைட்டு, ஊதுனா லைட் தெரியுமா?
லோல்னு பண்றான் பாரு.
எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது. எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோமிட்டி தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி எரியும்?
முதல் முறையா 10 லைக் வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்க பாடுங்கன்னு போறீங்களா படுங்கன்னு போறீங்களா? சண்முகநாதன், நான் பாடணுன்றீங்களா படுங்கன்றீங்களா? படுக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இப்போ தான் வர்றாங்க. ஓகே, நீங்கள் அவளோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய உங்களுக்காக ஏதோ ஒரு பாடல் பாட காத்து கொண்டு இருக்கின்றேன். என்ன பாடல் பாடலாம்? நேயர் விருப்பம், இதோ உங்களுக்காக ஒரு பாடல் பாடலாமா?
என்ன
ஓகே, ரெடி,
அடம் புடிப்பிய.
பாடலாமா? என்ன பாட்டு?
அதான் பத்து தரேன்னு சொல்லிட்டேன்.
ஓகே, ஒரு லவ் சாங்கு அப்படி இல்லாமல் இப்படி இல்லாமல் பாடுவோம். ஓகே, அதே நேரத்தில் நேர்கள் 10 தலை சாங் இருக்காங்க, அதனால சிம்பு பாடல், அதே நேரத்தில் லவ் சாங். அரளி விதையில் முளைச்ச துளசி செடியா காதல், துளசி செடியா காதல்,
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
உறவை மனதில் வளர்க்குதே, உயிரை அறுத்து எடுக்குதே, கட்டுக்காவல் விதைக்குதே, கடைசியில் உசுர கொள்ளுதே, கடைசியில் உசுர கொள்ளுதே. உள்ளத்தில் காதலை சுமந்து கொண்டு உதட்டில் மறைச்சால் மறையாதே, உறவு நிழலில் நின்று கொண்டு உனைய நீயே வெறுக்காதே. யார் அந்த சாமி? அழகர் சாமி, என்னுக்கள் வாணி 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 வாணி, அரளி விதையில் முளைச்ச துளசி செடியா காதல், துளசி செடியா காதல். நன்றி நன்றி, வணக்கம்.
அப்ப என்
டெடிகேட்டட் டு நிவேதன் போட்டிருக்காப்புல. சந்தோஷம் குமார், வணக்கம். சந்தோஷம். இது வந்து யாருக்கு டெடிகேட் பண்ண தெரியாது, ஆனால் பாட வேண்டியதை பாடிட்டோம், அவருக்கே தெரியாது.
அப்ப இங்க வரத பார்க்கணும்.
ஆமா, அதை என்ன பாக்குற,
அப்பா அப்பா நாளைக்கு
அதுக்கப்புறம் அடி நமக்கு தானே விழுக. நீங்க வாட்டுக்கு பாட சொல்லிட்டீங்க, அடி யார் வாங்குறது? பாட்டு பாட சொன்ன அம்மா போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, நம்மளை உசுப்பேத்திட்டு உசுப்பேத்து ரணமாகிறது. Please close to live. Close the லைவா?
அப்பா அப்பா கடைசியா யாருக்கு நாளைக்கு கடைசி?
ஆட கடவுளே.
அப்பா அப்பா கடைசி.
தமிழனி ஒய் பிளாட் சேம் பிளாட்டை போட்டுக்கோப்ல. அவர் பொருதி போட்டாப்புல, நீங்க ஆரம்பிக்கிறீங்களா? எஸ் தீபிகா, ஓகே ஓகே, நடத்துங்க நடத்துங்க. இது ஒரு பொது தளம், நல்ல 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 தளம். ஓகே, வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். சூப்பர் ப்ரோ, ஓகே, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
நல்லது.
ரொம்ப நேரம் நம்ம வந்து லைவ்ல பேசியிருக்கோம் இன்னைக்கு. ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எல்லாருக்குமே டைம் பாஸு, குழந்தைகளுக்கும் நல்ல டைம் பாஸு, நமக்கும் டைம் பாஸு, உங்களுக்கும் டைம் பாஸு. சோறு தான் முக்கியம், சோறு தான் முக்கியம். ஆமாம், கண்டிப்பாக காலையில் சோறு முக்கியம் இல்லையா? எஸ் குமார் மாமா, பாய், குட் நைட். ஆமாம் மாமா, குட் நைட்டு. தனியாக அவருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆமாம், ரொம்ப நேரம் சாட் பண்ணுங்க. மாமா லைவ் போடும்போது நான் கண்டிப்பாக போய் பாருங்கள், மாமா பாருங்கள். லைவ் தான் முக்கியம் போட்டுருக்காப்புல. ஆமாடா, நம்மளை உசு பேச்சு ஊசி பேத்தியே ரணாலமாக்குறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. கண்டிப்பாக கண்டிப்பாக விக்னேஷ் சி வீக்கெண்டில் வந்து நிறையா போடுவோம். நம்ம காலையில் ஆஃபீஸ் போகணும்ல, ஆஃபீஸ் வரணுமா வேணாமா? ஆமாம், அதனால் இன்னைக்கு உள்ள லைவை வந்து க்ளோஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, லைவ் தான் முக்கியம்.
இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் அழகர். எதுக்கு ஆசைப்பட்டேன்னு சொல்லி. ஆமாம், இந்த மாதிரி லைவ் வர்றதுக்கு நான் ஆசைப்பட்டேன். ஆமாம், இந்த மாதிரி நிறையா கமெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆமாம்,
வரக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். நான் தான் வரக்கு ஹெல்ப் பண்ணேன்.
எங்கே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ண?
அவங்க வரக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணேன்.
கண்டிப்பாக நீ இல்லாமையா? நீ தானே ஆரம்பத்துல இருந்த தமிழோட சேனலில் தமிழ் வந்து ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணது தமிழ் தான்.
என்னென்ன சொல்றான் பாரேன்.
ஆமாம், tamil news தான் நம்ம வந்து ஆரம்பித்த சேனலில் தமிழ் வந்து பாடமொழியாக கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து தமிழ் தான் வந்து பேசி, நான் தமிழ் படிக்க போகிறேன், நீங்கள் தமிழ் படிக்க வாங்க அப்படின்னு பேசியிருக்கோம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த போட்டோம்.
எனக்கு நான் வருது.
அப்போ அந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நல்லா போச்சு. ஆமாம், ரொம்ப நிறையா யூஏயில் உள்ள மக்கள்லாம் நிறையா பார்த்துருந்தாங்க. ஸோ தமிழ்னிக்கு வந்து ஆடியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி.
அப்பா
போதுமா தமிழ்னி? தமிழ்னி போதுமா?
என்னென்ன சொல்றான் பாரு.
அப்பா அப்ப எனக்கு
என்னென்ன சொல்கிறான் பாரு அப்படிங்குது தமிழ்னி.
நான் இல்ல அம்மா.
ஓகே, பில்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு போட்டுறீங்க. சந்தோஷம் பிரதர். மக்கள்
அப்பா எனக்கு
நண்பர்கள் உறவுகள் நிறையா வளரும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே தன்னால் வளரும்னு நினைக்கிறேன்.
அப்பா எனக்கு
ஓகே, நல்லது, மகிழ்ச்சி. Always we will be there for you, all the best. சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
அப்பா.
ஓமானில் உள்ள நிறையா நிகழ்வு போட்டிருக்கோம். ஓமானில் உள்ள tourist place, food review, car review, இது மாதிரி ஏகப்பட்ட ரிவ்யூ போட்டிருக்கோம். ஹோட்டல் ரிவ்யூ, ஃபிலிம் ரிவ்யூ, திரை விமர்சனம், மூவி ரிவ்யூ, தேட்டர் வாசல் நின்று போட்டிருக்கோம். ஓமான் அவனி மாலில் பல படங்களில் வந்து மக்களை சந்தித்து அங்கே நேரடியாக போட்டிருந்தோம். இந்த வருஷம் இந்தியன் 2க்காக போய் போகலான்னு போனோம். ஆனால் படம் வந்து சொதப்பினதுனால மக்கள் நிறையா வெக்கேஷன் போயிட்டாங்க, கூட்டமும் இல்லை. எனக்கு என்ன பண்ணுறது இல்லை, அதனால் திருப்பி வந்துட்டேன். ஆமாம், ரிவ்யூ எடுக்கல. ஓகே, மணிவண்ணன் முத்துவேல் அண்ணா, in future you will be achieve 100 like. சந்தோஷம்னா மகிழ்ச்சி. உங்களுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாளை தினம் சந்திக்கலாம். இன்றைக்கி வந்து 1.5 மணி நேரம் லைவ் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் போட்டோம். பசங்களை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, கணேச ராமலிங்கம் அண்ணா வணக்கம். வாங்க, நீங்கள் நேரில் சந்திக்கலாம். இவ்வளவு நேரமும் இணைப்பிலிருந்து இருக்கக்கூடிய இன்னும் 8 பேர் லைவ்ல இருக்கீங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி. Good night. Thank you, bye.